சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thirai. கடந்த வாரம் தமிழிலிருந்து புதிதாக ரிலீஸ் ஆகவிருந்த வா வாத்தியார், லாக்டவுன் ஆகிய திரைப்படங்கள் தள்ளி போய்விட்டன. ஆனால் ரீ ரிலீஸ் ஆன படையப்பா வசூல்ல பட்டைய கிளப்பி வருது. புதிதாக வெளிவரும் படத்திற்கு இணையாக வரவேற்பை மக்கள் இந்த படத்திற்கு தந்துள்ளன. இந்த வரவேற்பின் காரணமாக படையப்பா படத்திற்கு இன்னும் 100 திரையரங்குகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் கூறப்படுகிறது. இந்த நிலையில 3 நாட்கள்ல வெற்றிகரமா பாக்ஸ் ஆபீஸ்ல கடந்திருக்கும் படையப்பா திரைப்படம் இதுவரைக்கும் உலக அளவுல செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளிவந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் படையப்பா திரைப்படம் 15 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. இதன் மூலமா ரீ ரிலீஸ்ல முதல் 3 நாட்கள்ல அதிக வசூல் செய்த படம் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்கு. ரீ ரிலீஸ் ஆன படையப்பா வசூலை வாரி குவிச்சிட்டு இருக்கு. இது ஒரு சென்சேஷனல் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் அப்படின்னு சொல்றாங்க. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஜனநாயகன் படம் வெளிவர உள்ளது. இயக்குனர் எச் வினோத் இப்படத்தை இயக்க அனிருத் இசையமைக்கிறார். PoojaHegde, MamithaBaiju, Priyamani, Gautham Menon, Bobby Deol என பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா வருகிற 27ஆம் தேதி மலேசியாவில் நடைபெறுகிறது. விஜயின் கடைசி திரைப்படம் என்பதால இது அவருக்கு ஒரு ட்ரிபியூட்டாக இருக்க வேண்டும் என படக்குழு இந்த இசை வெளியீட்டு விழாவை தளபதி கச்சேரியாக திட்டமிட்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்தினுடைய முன்பதிவு தொடங்கியிருக்கு. ஜனநாயகன் ரிலீஸுக்கு இன்னும் 25 நாட்கள் உள்ள நிலையில ஜெர்மனியில முன்பதிவு தொடங்கிவிட்டது. இந்த நிலையில இந்த முன்பதிவில் இதுவரை 5 லட்சத்துக்கும் மேல வசூல் வந்திருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் வருகிற நாட்கள்ல இந்த படத்துல என்னென்ன நிகழ்வுகள், என்னென்ன அப்டேட் வருது அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.